இன்று ஜனவரி 30, 2025 உங்கள் ராசி பலன்கள். மேஷம் ஏரி சோகஸ்மைலி இன்று உங்கள் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக நேரம் கழிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கைத் துணை உங்களுக்கு எதிர்பாராத பரிசை அளிக்கும் வாய்ப்பு உள்ளது. வேலை தொடர்பான விஷயங்களில் சாதாரண நாள். நிதானம் தொடர்பான விஷயங்களில் சிறிய சவால்கள் இருக்கலாம். ரிஷபம் தோருஸ் சோகஸ்மைலி இன்று நிதானம் தொடர்பான விஷயங்களில் சவால்கள் இருக்கலாம். அனுப்பாத செலவுகள் அல்லது பயணங்கள் ஏற்படலாம். மனநலத்தில் சவால்கள் இருக்கலாம். பயணங்களில் கவனமாக இருக்கவும். பணத்தை அல்லது மதிப்புமிக்க பொருட்களை இழக்காமல் கவனமாக இருக்கவும். மிதுனம் ஜேமினி சோகஸ்மைலி இன்று நிதானம் தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணலாம். நிலையான சொத்து தொடர்பான விவகாரங்களுக்கு மேலதிகாரிகளை சந்திக்க சிறந்த நாள். உங்கள் திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். கடகம் கைன்சர் சோகஸ்மைலி இன்று நீங்கள் தொலைவிலிருந்து வந்த நண்பர்களை அல்லது பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். வெளிநாட்டு தொடர்பான முக்கிய தகவலைப் பெறுவீர்கள். வேலை அழுத்தத்தால் சோர்வு ஏற்படலாம். அனுப்பாத செலவுகள் ஏற்படலாம். ஆத்தியாத்மிக இடங்களை பார்வையிடுவீர்கள். சிம்மம் லியோ சோகஸ்மைலி இன்று நல்ல நண்பர்களுடன் சந்திப்புகள், உறவினர்களுடன் இணைப்புகள், திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி, சுவையான உணவு, புதிய உடைகள், வாகனங்கள், பயணங்கள், பணவரவு, மகிழ்ச்சி ஆகியவை உள்ளன. கன்னி வர்க்கோ சோகஸ்மைலி இன்று உங்கள் வீட்டின் சுத்தம், தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பான விஷயங்களை மேம்படுத்த கவனம் செலுத்துங்கள். ஆரோக்கியத்தில் சிறிய சவால்கள் இருக்கலாம். ஆரோக்கியத்தை கவனமாக கவனிக்கவும். தனுசு சகிடேரியஸ் சோகஸ்மைலி இன்று நீங்கள் எந்த பணியிலும் எதிர்பார்த்த முடிவை பெறாவிட்டால் மனதில் சற்றே கவலை ஏற்படும். ஆனால் நீங்கள் உங்கள் மனதை மீண்டும் அமைதியாக்க முயற்சிப்பீர்கள். உங்கள் நண்பர்கள் எதிர்பார்த்த முடிவை பெறுவதால் நீங்கள் இன்னும் கவலைப்படலாம். மகரம் கைப்ரிகோர்ன் சோகஸ்மைலி இன்று வயிற்றில் சிறிய சவால்கள், இதயத்தில் சோர்வு போன்றவை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் சிறிய சவால்கள் இருக்கலாம். கும்பம் ஐக்வரியஸ் சோகஸ்மைலி இன்று நீங்கள் யோசித்து பதிலளிப்பதை தவிர்த்து கோபத்தில் விரைவாக முடிவுகள் எடுப்பதால் யாரிடமும் உங்கள் பெயர் மோசமாகும். இந்த நேரத்தில் பெண்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். மீனம் பிசேஸ் சோகஸ்மைலி இன்று மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளும்போது அதிக கவனமாக இருங்கள். அனவசிய வாதங்களில் ஈடுபட வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் நீங்கள் சாதாரணமாகவோ அதற்கு அதிகமாகவோ வாதங்களில் ஈடுபட வாய்ப்பு உள்ளது. அசனம் அல்லது அழுத்தத்தால் எந்த மனநிலை மாற்றங்களை கவனிக்கவும். ஏனெனில் இது உங்கள் பெயர் மற்றும் புகழுக்கு மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். குறிப்பு: இந்த ராசி பலன்கள் பொதுவான அறிவுறுத்தல்களாகும். தனிப்பட்ட ஜாதக பலன்களுக்காக அனுபவமுள்ள ஜோதிடர்களை அணுகுவது நல்லது.